ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பேரழிவு ஏற்படுத்துற நோயா மாறி வர்ற நீரிழிவு நம்மளுடைய வீட்டில் மட்டும் தானா அப்படின்னா இல்லவே இல்லை. நம்மளுடைய நண்பர்கள் வீட்டில், உடன் பிறந்தவங்களோட வீட்டில், அக்கம் பக்கத்து வீட்டில் அப்படின்னு எல்லாத்தோட வீட்லயும் ஏறக்குறைய ஒருவருக்காவது நீரிழிவு நோய் பாதிப்பு இருந்துகிட்டு வருது. பரம்பரை நோய் அப்படின்னு பெருமையான பெயரை கொண்டிருக்கிற இந்த நோய் பெட்டி கடைகள்ல கிடக்கிற கடலை மிட்டாய் மாதிரி எல்லாத்திடமும் கிடைச்சிருது இந்த நாள்ல. இதுக்கான காரணம் என்ன? இந்தியா ஏன் உலக அளவுல இந்த நோய் பட்டியல முதன்மை இடத்தை பிடிக்க போகுது அப்படின்னு கேள்விக்கு பதில் என்னன்னு பார்த்தோம்னா கொழுப்பு தான் காரணம் அப்படிங்கிறது தீர்க்கமான பதிலு. வர்ற ஆண்டுகள்ல நீரிழிவு நோய் அப்படிங்கிறது மக்கள் தொகையில பாதியை எட்டுற வாய்ப்பு மிகவும் ஏராளமா இருக்கு. எனவே பார்த்து ஜாக்கிரதையா இருங்க. நீரிழிவு முக்கிய வகைகள் ஒண்ணு என்னன்னு பார்த்தோம்னா உடல்ல சுத்தமான இன்சுலின் சுரக்கிறது தடைப்பட்டு போயிடுது. ரெண்டாவது என்னன்னு பார்த்தோம்னா உடல்ல போதிய அளவு இன்சுலின் சுரப்பி சுரக்காம இருக்கிறது அல்லது சரியான முறையில வேலை செய்யாம இருக்கிறது தான் காரணம். உடல் பருமன். உலகத்திலையும் நீரிழிவு பாதிப்பு காட்டு தீ மாதிரி அதிகரிச்சுட்டு வர்றதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தோம்னா உடல் பருமன் தான். ரெண்டு வகையான நீரிழிவு உடல்ல ஏற்படவும் காரணியா இருக்குது. தொப்பை வயிற்று பகுதியில கொழுப்பு சேர்ந்து அதிக அளவு தொப்பை வர்றதுக்கு இன்சுலின் சுரப்பை எதிர்க்க செய்யுது. கொழுப்பு செல்கள் உடல்ல அதிகரிக்கிற கொழுப்பு செல்கள்ல இருந்து வெளிப்படுற ரசாயன மாற்றமானது உடல் இன்சுலின் சுரப்பியோடு வயப்படுற அளவு குறையுது. அமெரிக்கா, ஐரோப்பியா, இந்தியா. அமெரிக்கா, ஐரோப்பியா, இந்தியா போன்ற பகுதிகளில் நீரிழிவு நோய் பாதிப்பு பெருமளவுல அதிகரிச்சுக்கிட்டு வருது. வர்ற 2030ஆம் ஆண்டுகள்ல இந்தியா நீரிழிவு நோய் பாதிப்புல உலகத்துல முதல் இடத்துல இருக்கிற அப்படின்னு எச்சரிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரிதான் ஐரோப்பியாவிலையும் 2050ஆம் ஆண்டுல பாதி மக்கள் தொகையில நீரிழிவு நோய் பாதிப்புடன் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தோம்னா உணவு முறைகளும் உடற்பயிற்சியும் தான் நீரிழிவு நோய் ஏற்படுறதுக்கு முக்கிய காரணங்களா இருக்குது அப்படின்னு உலக நீரிழிவு நோய் நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க.
உணவு முறை, கலோரிகள் அதிகமா இருக்கிற உணவுகளை சாப்பிட்றது, நேரத்துக்கு உணவு சாப்பிடாம இருக்கிறது, கண்ட நேரத்துல நொறுக்கு தீனிகளை சாப்பிட்றது, மதுபானம், சாக்லேட் போன்ற உணவுகளை அதிக அளவுல சாப்பிட்றது இந்த மாதிரி முதன்மையான காரணமா இருந்துகிட்டு வருது. உடற்பயிற்சி, உக்காந்துகிட்டே வேலை செய்யற முறைக்கு மாறியதும் இதுக்குத்தான் ஒரு முக்கிய காரணமா இருக்குது. குறைஞ்சபட்சம் நட பயிற்சி, ஜாக்கிங் இந்த மாதிரியாவது நாம ஃபாலோ பண்ணணும். உடலுக்குள்ள செல்ற கலோரிகள் கரைக்கப்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். தீர்வு, இன்றையிலிருந்து உங்களுடைய உடல்ல இருக்கிற அதிகப்படியான எடையை 5% வீதம் நீங்க குறைக்க தொடங்க வேண்டியது அவசியம். இது சீரான முறையில நடக்கணும். இந்த மாதிரி நீங்க செய்ய ஆரம்பத்திலேயே நீரிழிவு நோய் ஏற்படுற வாய்ப்புகள்ல இருந்து 50% வீதத்தை குறைச்சிடலாம். நிறைய பயனுள்ள தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.